வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் நண்பன் Shark Boys. இனி நம்ம சேனலில் நம்ம என்னுடைய பார்க்க போகிறோம்னா, நிறைய நண்பர்கள் கேட்டிருந்தாங்க, நண்பா நீங்கள் மட்டுமே மீன் பிடிச்சிட்டு இருக்கீங்களா, எங்களுக்கும் மீன் பிடிக்கிறதுக்கு ஒரு நல்ல வலையாக காமிங்க நண்பா
அப்படின்னு ஒரு நண்பர் கேட்டிருந்தாரு. இப்போ நம்ம வச்சிருக்க எல்லா வலையுமே நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். எல்லா டைப்பான வலையும் சூப்பராக பயங்கரமாக நல்லா ரெடி பண்ணி சூப்பராக தராங்க. ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி வலை வேணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா டிஸ்பிளேல இருக்க நம்பரை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. நண்பர்களே, நீங்கள் ஃபஸ்ட்டாக பார்க்க போகிற வலை என்ன வலைன்னு பார்த்தீங்கன்னா, இதுதாங்க கன்னி வலை. இந்த வலையில் பார்த்தீங்கன்னா 3 லேயராக போட்டு வலை ரெடி பண்ணியிருக்கு. அதாவது 2 சைடுமே பெரிய கன்னி போட்டு நடுவில் சின்ன கன்னி போட்டு பக்காவாக சூப்பராக ரெடி பண்ணியிருக்கு. எதுக்கு இந்த மாதிரி ரெடி பண்ணுறாங்கன்னா, நமக்கு வந்து ஒரு 1/4 கிலோ 1/2 கிலோ சைஸ்லேருந்து சின்ன மீன் மாட்டுவோம், அதுக்கப்புறம் நல்லா பெரிய மீன் மாட்டுவோம், சூப்பராக பயன்படுத்துகிறாங்க. பாருங்கள், ஒரு மீன் வந்து உள்ளே நுழையுதுன்னா அது இந்த மாதிரி தான் நுழைஞ்சு உள்ளே மாட்டிக்கும். பாருங்க, நல்லா நைஸாகவும் நல்லா ஸ்ட்ராங்காகவும் இருக்கிற மாதிரி வலை பக்காவாக ரெடி ஆகிருக்குது. அதாவது கீழே குண்டு போட்டு மேலே தக்கை போட்டு சூப்பராக இருக்குது. இந்த வலை பார்த்திங்கன்னா நம்ம 1 கிலோ வலை ரெடி பண்ணும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரேட்டு வந்து 4500 ரூபா வருது. இதனோட லென்த் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நல்லா சுருக்க வச்சு நம்ம ரெடி பண்ணுறதுனால 150 அடி தாங்க வரும். அதாவது ஒரு 50 மீட்டர் தாங்க வரும் இதனோட லென்த்து. ஹைட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு 8லேருந்து 10 12 அடி வரும். ஹைட்டு லென்த்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்ம கூடவும் குறைச்சிக்கலாம். ஸோ அதனால் உங்களுக்கு இந்த மாதிரி வலை தேவைப்படுதுன்னா கண்டிப்பாக நம்மகிட்ட சொல்லுங்கள், இல்லை நம்ம நண்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து பக்காவாக கொரியரில் அனுப்பிச்சி வச்சுருவாங்க. இதில் என்ன பிரச்சனைனா, நாங்கள் காசு வாங்காமல் அப்படி கூட வலை அனுப்பிச்சிருவோம். ஆனால் நிறைய நண்பர்கள் பார்த்தோன்னா வலையை வாங்கிட்டு நிறைய ரொம்ப ஏமாற்றிடுறாங்க. அதனால் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால் யாருக்குமே வந்து இந்த மாதிரி பண்ணுறதுக்கே ரொம்ப தயக்கமாக இருக்குது. இந்த வலையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து உள் வலை பார்த்தீங்கன்னா 4 விரல் போகிற மாதிரியும், வெளி வலை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் 2 பக்கமும் 10 விரல் போகிற மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்கு. நண்பர்களே, நம்ம அடுத்ததாக பார்க்க போகிற வலை என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த வலை பேர் தாங்க. இதுவும் ஒரு வகையான கன்னி வலை தான். இந்த வலையில் பார்த்தீங்கன்னா 2 சைடுமே பெரிய கன்னி, நடுவில் சின்ன கன்னி போட்டு ரெடி பண்ணியிருக்கோம். நடுவில் இருக்க சின்ன கன்னியோட சைஸ் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக 2 விரல் இல்லை 3 விரல் போகிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு எத்தனை கன்னி போடணுமோ அது மாதிரி போட்டுக்கலாம். ஆனால் 2 சைடுமே வெளியே பார்த்தீங்கன்னா 10 கன்னி போட்டு ரெடி பண்ணியிருப்பாங்க. இதனோட ஹைட்டு நம்ம மினிமம் 6 அடியிலேருந்து 12 15 அடி வரைக்கும் கூட பண்ணி தரோம். 20 அடி வேணும்னா கூட நம்ம பண்ணி தரலாம். அதுக்கேற்ற மாதிரி ரேட்டு கொஞ்சம் கூடவும் குறையும் மாறும். இந்த வலையோட லென்த்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 100 அடி வரும். ஹைட்டு பார்த்தீங்கன்னா 10 அடி வரும். இந்த வலையுமே 4500 ரூபாய்க்கு நம்ம விற்கிறோங்க. எல்லாம் நிறைய நண்பர்கள் பார்த்தீங்கன்னா நூல் வலை கேட்பாங்க, நிறைய நண்பர்கள் வந்து நரம்பு வலை கேட்பாங்க. நீங்கள் பார்க்குற இந்த வலை ஃபுல் அண்ட் ஃபுல் நூல் வலை தான். அதுவும் பட்டு நூல் வலை, நல்லா கொஞ்சம் நைஸாகவும் நல்லா ஸ்ட்ராங்காகவும் இருக்கும். உங்களுக்கு எந்த மாதிரி வேணும்னாலும் அந்த மாதிரி மாடிஃபை பண்ணி நம்ம சூப்பராக ரெடி பண்ணி தரலாம். வலை வேணுங்கிறவங்க இந்த ஸ்க்ரீனில் இருக்க அந்த டிஸ்பிளேல இருக்க நம்பரை வந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணி உங்களோட ஆர்டரை நீங்கள் புக் பண்ணிக்கலாம்.
இந்த வலையை பொறுத்த வரைக்கும் நாம் இது வந்து ஒரு முழத்துக்கு ஒரு குண்டம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 3 குண்டுக்கு ஒரு தக்கையும் நம்ம இந்த வலைக்கு போட்டு ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். சில பேர் வந்து ரொம்ப நெருக்கி கேட்பாங்க, சில பேர் வந்து கொஞ்சம் லாங்காக கேட்பாங்க. உங்களுக்கு எப்படி வேணுன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். நாம் இப்போ அடுத்ததாக பார்க்க போகிற வலை என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது நார்மலாகவே ஒத்த வலையாக இருக்க ஒரு 2 விரல் போகிற மாதிரி ஒரு வலை. இது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து வலையை வந்து மீனை இழுத்து பிடிக்கிற மாதிரி கேட்டாங்க. அதாவது 4 பேர் சேர்ந்து சுற்றி வளைச்சி அப்படியே வலிச்சுட்டு போயிட்டு இங்கே அங்கே அந்த ரவுண்ட்ஸில் இருக்க எல்லா மீனையுமே வாடுறதுக்கு இந்த மாதிரி வலை தேவைப்படும். இந்த வலையை பாருங்கள், கிட்டத்தட்ட 15 அடி ஹைட்டு, இது 30 அடி நீளம் இருக்குது.
இந்த வலையை ஒரு 2 பேரோ இல்லை ஒரு 4 பேரோ சேர்ந்து நம்ம ஈஸியாக வலிச்சிட்டு வந்து கிட்டத்தட்ட நிறைய விரால் மீன்கள், அப்புறம் கட்லா, ரோகு, இந்த பல மீன்கள் வந்து ஈஸியாக பிடிச்சிக்கலாம். இது போல் நீங்கள் லென்த்தும் ஹைட்டும் நீங்கள் அதிகமாக வேணும்னு கேட்டிங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி ரேட்டு கொஞ்சம் டிஃபர் ஆகும். உங்களுக்கு வேணும்னா அந்த டிஸ்பிளேல தெரிகிற நம்பரை நீங்கள் கால் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ அந்த மாதிரி சொல்லி நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். இந்த வலையுமே எல்லாமே ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும். நீங்கள் உங்களுக்கு சப்போஸ் ஏதாச்சும் கொஞ்சம் சின்ன ப்ராப்ளம் இருக்க மாதிரி தெரிஞ்சதுன்னா நீங்கள் திருப்பி ரிட்டன் கூட கொடுத்துக்கலாம். இந்த வலை வந்து பார்த்திங்கன்னா பெங்களூரில் இருக்க சங்கர் பாயின்னு சொல்லிட்டு ஒருத்தருக்கு நம்ம ரெடி பண்ணி அனுப்பிச்ச வலை நல்லா இருக்குன்னு தான் சொன்னாங்க. நீங்களும் ஒன் டைம் வாங்கி ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். இந்த வலைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அடிக்கு ஒரு குண்டம், மேலே பார்த்தீங்கன்னா 3 அடிக்கு ஒரு தக்கையும் போட்டு வச்சுருக்கோம். உங்களுக்கு எப்படி வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி மாற்றி நம்ம போட்டு ரெடி பண்ணிக்கலாம். ஆனால் வலையோட திக்னஸ் சரி கொஞ்சம் மீடியமாக இருக்கும். உங்களுக்கு எவ்வளோ திக்னஸில் எவ்வளோ எந்த மாதிரி வேணுமோ அது மாதிரியும் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். உங்களுக்கு இது மாதிரி எந்த மாதிரி வலையாக இருந்தாலும் சரி, அதாவது 3 கண்ணி, 4 கண்ணி, 5 கண்ணி, 6 கண்ணிலேருந்து 10 கண்ணி வரைக்குமே உங்களுக்கு நூல்லையும் சரி நரம்புலையும் சரி பக்காவாக வலை பயங்கரமாக ரெடி பண்ணி தராங்க. உங்களுக்கு வேணுன்றவங்க கண்டிப்பாக டிஸ்பிளேல இருக்க நம்பரை நீங்கள் கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு அது அப்படி இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷனில் ப்ரைஸ் டிஸ்கிரிப்ஷன்லாம் கொடுத்துருக்கோம், என்னென்ன வலை என்னென்ன ரேட்டுன்னு சொல்லிட்டு அதுலேயும் நீங்கள் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கும் வந்து மீன் பிடிக்கணும், நிறைய மீன் பிடிக்கணும் நண்பா, ரொம்ப ஆசை இருக்குன்னு சொன்னதுனால தான் இந்த வீடியோ உங்களுக்கு நான் போடுறேன். பொழுதுபோக்குக்காக ஜாலியாக மீன் பிடிக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.